இன்றைய கழிவகற்றல் நிறைவடைந்து இப்பொழுது முதலாவது வாகனம் கழுவப்பட்டு கொண்டிருக்கின்றது. திரட்டு மையம் குருநகர் டேங்கி திரட்டு மையத்திலே கழிவகற்றல்கள் இறைக்கப்பட்டு இங்கே நீங்கள் பார்க்கிறீர்கள். முந்தி இந்த இடத்தை பார்க்கும் பொழுது இது முழுக்க குப்பையாகத்தான் இருந்தது. இப்பொழுது தரம் பிரிக்கப்பட்டு மக்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இதோ பாருங்கள், இப்பொழுது இங்கே வந்து பிளாஸ்டிக் இருக்கின்றது. இங்கே வந்து இது வந்து பிளாஸ்டிக் போத்தல்கள். இங்கால வந்து அடுத்த இது வந்து இங்கே பார்க்கிறீர்கள் சொப்பிங் பேக் அதுகள் கிடக்கிறது. இங்கே எங்களுடைய நண்பர் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவருக்கும் இந்த இடத்துல நன்றி. இது குப்பைகள், சருகுகள் போன்றவற்றை இதில் கிடக்கின்றது. இங்கே வந்து இந்த ரப்பர் செருப்புகள் அதுகள் போடப்பட்டுள்ளது. உடுப்பதுகள், உடுப்பு பாய் பேக் அதுகள் இங்கே கிடக்கின்றது. இங்கே பார்க்கிறீர்கள் இரும்புகள் மற்றும் ரப்பர் இதுகள், இரும்பு அந்த கிரைண்டர், பலதாகின கிரைண்டர்கள் மற்றும் சில்வர். இப்படியாக எங்களுடைய மக்கள் எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கிறார்கள் என்பதில் மிக சந்தோஷமாக இருக்கிற விடயம் என்னவென்றால், இங்கே பாருங்கள், இந்த இடம் ஒரு காலத்திலே வந்து இது முழுமையாக குப்பைகளாலே நிரப்பப்பட்டிருந்தது. இப்போது கடந்த இந்த 4 நாட்களாக இங்கே துப்புராக்கப்பட்டு எந்தவித கழிவும் கீழே கொட்டப்படாமல் இங்கே சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது உண்மையிலேயே வந்து மிக மிக எங்களுடைய வேலை திட்டத்திலே ஒரு மிக பாரிய பாய்ச்சல் என்று சொல்ல வேண்டும். அந்த வகையிலே இப்பொழுது இதில் நீங்கள் பார்க்கின்றீர்கள். இங்கே பாருங்கள், எங்களுடைய வாகனம் கூட மிக அழகாக வந்து அந்த சாப்பாட்டு கழிவுகள் கொட்டப்பட்ட பேரல்களை இங்கே இறக்கப்பட்டு அது கூட மிக அழகாக அந்த மேடையிலே அடுக்கப்பட்டு இப்பொழுது எங்களுடைய முதலாவது டிரைவர் வினோதன் இருக்கின்றார், இங்கே எங்களோடு இணைஞ்சிருக்கின்றார். மற்றும் அதனுடைய வாகனம் இங்கே இருக்கின்றது. இதுதான் நீங்கள் பார்க்கின்ற இந்த குருநகர் பிரட்டு அலுவலகம் 2, யாழ் மாநகரசபை யாழ்ப்பாணம். மிக அற்புதமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்க்கின்றீர்கள். இங்கே வருபவர்கள் குப்பைகளை வெளியே கொட்டாமல் எங்களுடைய நண்பர் ஒருவர் மாநகர சபையினால் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவரையும் இப்பொழுது நீங்கள் இங்கே பார்க்கின்றீர்கள். அவர் இங்கே வருகின்ற ஒவ்வொரு நபரிடமும் தரம் பிரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இங்கே நீங்கள் அவரையும் இதிலே பார்க்கின்றீர்கள். இவர்தான் என்னோட நண்பர். மற்றும்படி பாருங்கள், மிக அழகாக மிக அழகாக துப்புராக்கப்பட்டு நிறைய முன்னேற்றங்கள் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த முன்னேற்றமே எங்கள் குருநகரின் சுகாதாரத்தை வலுப்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா வேலை திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கு. இப்போ இந்த இடங்கள் பள்ளமான இடங்கள் எல்லாம் நிரவி கொண்டு இருக்கிறாங்க. எல்லாம் லெவல் படுத்துகிறாங்க.